திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்களில் கைதாவோரை விசாரிக்க புதிய சட்டம், பயங்கரவாத சட்டத்தில் கொள்கை ரீதியான தீர்மானம் என்பதாக இன்றைய தமிழன் பத்திரிகையினுடைய மற்றும் ஒரு தகவலும் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்ற தினம். அது தொடர்பான செய்தி ஒன்று இன்றைய லங்காதீப பத்திரிகையில், அதே போல இன்றைய மௌவி பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இருப்பதை காணலாம். සස්තවාදය වැළැක්වීමේ පනත අහෝසියෙන් පසු අපරාධකරුවන් රඳවා ගන්න අලුත් නීතියක් මහජන ආරක්ෂක ඇමති ආනන්ද විජේපාල කියයි என்பதாக இன்றைய மௌவி பத்திரிகை அதற்கு தலைப்பெற்றிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பான விடயங்கள் நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். திட்டமிடப்பட்ட குற்றச் செயல்கள் தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்காக புதிய சட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார் என்பதாக செய்தி தொடர்கிறது. மேலும் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை நீக்குவதற்கு தற்போது அரசாங்கம் கொள்கை அடிப்படையிலான தீர்மானங்களை எடுத்திருப்பதாக குறிப்பிட்டிருக்கின்றார். கைது செய்யப்படும் திட்டமிடப்பட்ட குற்றச்செயல்கள் தொடர்புடைய சந்தேக நபர்களை பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தில் உள்ள ஏற்பாடுகளின் அடிப்படையில் தடுத்து வைத்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. பயங்கரவாத சட்டத்தை நீக்கியதும் திட்டமிட்ட குற்றச்செயல்களின் அடிப்படையில் தடுத்து வைத்து விசாரணை செய்வதற்கு புதிய சட்ட ஏற்பாடுகள் அவசியமாகிறது. அதற்கமைய பாதுகாப்பு அமைச்சின் பங்கேற்போடு குறித்த புதிய சட்டமூலத்துக்கான வரைவை தயாரித்து வருவதாகவும் அமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்று பல்வேறு தரப்பும் கோரிக்கை விடுக்க அண்மையில் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் அவர்களும் இது தொடர்பான விடயங்களை வலியுறுத்தினார். பயங்கரவாத தடை சட்டம் அதே போல நிகழ்நிலை காப்புச் சட்டம் ஆகியன நீக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்க இப்போது அரசாங்கம் கொள்கை ரீதியில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்குவதற்கான விடயங்கள் குறித்து கவனம் செலுத்தி வருகிறது. அப்படி அவர் நீக்குகின்ற போது இந்த திட்டமிட்ட குற்ற செயலில் ஈடுபடுகின்றவர்கள் கைது செய்யப்படுகின்ற போது அவர்களும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தான் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. எனவே அவர்களுக்கான ஒரு புதிய சட்டத்தை உருவாக்குவதற்கு இப்போது கவனம் செலுத்தப்பட்டு அதற்கான சட்ட வரைவு தயாரிப்பு நடவடிக்கை இடம்பெற்று வருவதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால் அவர்கள் தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம்.